வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். மாதவரத்தில் திமுக தகவல் தொழில்நுட்ப அணியின் சென்னை மண்டல ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திராவிட முன்னேற்ற கழக தகவல் தொழில்நுட்ப அணியின் சென்னை மண்டல ஆலோசனை கூட்டம் மாதவரம் ராமலட்சுமி பேரடைஸ் திருமண மண்டபத்தில் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் எஸ். சுதர்சனம் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்றது. இதில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் பி.கே. சேகர் பாபு, சிறுபான்மை நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் ஆவடி சாமு நாசர், சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் நே. சிற்றரசு, சென்னை வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் ஆர்.டி. சேகர், சென்னை தென்மேற்கு மாவட்ட செயலாளர் மயிலை தா. வேலு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தகவல் தொழில்நுட்ப அணி மாநில துணை செயலாளர் கார்த்திக் மோகன், சென்னை மண்டல பொறுப்பாளரும் மாநில துணை செயலாளருமான சி.எச். சேகர் ஆகியோர் வரவேற்புரை நிகழ்த்தினர். தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளரும் தொழில்துறை அமைச்சருமான TRP ராஜா பேசுகையில், தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பாக செயல்படுகிறது. வரும் காலங்களில் தொகுதிக்கு 10 பேச்சாளர்களை தகவல் தொழில்நுட்ப அணியிலிருந்து உருவாக்க வேண்டும் எனவும், சமீபத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தகவல் தொழில்நுட்ப அணியின் செயல்பாட்டால் 40க்கு 40 வென்றோம். அதே போன்று வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் சிறப்பாக செயல்பட்டு 200 தொகுதிக்கு மேல் வெற்றி பெற பாடுபடுவோம். வரும் காலங்களில் தகவல் தொழில்நுட்ப அணியிலிருந்து கட்சியின் பல்வேறு பொறுப்புகளுக்கு வர அனைவரும் சிறப்பாக செயல்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன், சட்டமன்ற உறுப்பினர்கள் அம்பத்தூர் ஜோசப் சாமுவேல், ராயபுரம் ஐ மூர்த்தி, திருவிக நகர் தாயகம் கவி, விருகம்பாக்கம் பிரபாகர் ராஜா, பூந்தமல்லி கிருஷ்ணசாமி, மதுரவாயல் கணபதி, சோழிங்கநல்லூர் அரவிந்த் ரமேஷ், தகவல் தொழில்நுட்ப அணியின் மாநில நிர்வாகிகள் டாக்டர் ஆர். மகேந்திரன், கோவில் லெனின், எஸ்.டி. இசை அழகிரி சதாசிவம், doctor A. K. Tarun, Naveen, S. Suresh, S. Padmapriya, Ah. Tamilmaran, C. Ilakkuvan, S. Bala, மு. விஜயகதிரவன், பகுதி செயலாளர்கள் புழல் எம். நாராயணன், திமு தனியரசு, மைவா அருள்தாசன், ஏ.வி. ஆறுமுகம், புழல் ஒன்றிய பொறுப்பாளர் சி. அற்புதராஜ், சென்னை வடகிழக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் ஏ.எஸ். சீனிவாசன், துணை ஒருங்கிணைப்பாளர்கள் மணிகண்டன், கோபிநாத், சென்னை வடகிழக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஆர்.டி. மதன்குமார், தகவல் தொழில்நுட்ப மாதவரம் தொகுதி ஹரீஷ், மாவட்ட பிரதி மு. ரமேஷ் உள்ளிட்ட மாவட்ட, தொகுதி, ஒன்றிய, பகுதி, நகர, பேரூர் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் மாதவரம் தெற்கு பகுதி செயலாளர் ஜி. துக்காராம் நன்றி உரையாற்றினார்.